السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والآكبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وآله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபோ தாபஈன்கள் மீதும், இன்னும் இந்த மார்க்கத்திற்காக பாடுபட்ட நல்ல அறிஞர்கள் மீதும், உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று கூறிய வண்ணம் என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், போன வாரத்திலே நாம் ஷைத்தான் நம்மை எப்படியெல்லாம் வழிகெடுக்கின்றான், ஷைத்தான் என்று சொன்னால் யார், அவனுடைய நோக்கம் இந்த உலகத்திலே என்ன, அவன் என்னென்ன திட்டங்களை வைத்து நம்மை வழிகெடுக்கின்றான் என்ற விஷயங்களை எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் பார்த்திருந்தோம். அந்த ஷைத்தானுடைய வழிகெடுப்பதற்கான திட்டங்களிலே முதலாவது திட்டமாக தசீன் என்று சொல்லக்கூடிய திட்டத்தை நாம் சொல்லியிருந்தோம். இந்த தசீன் என்று சொன்னால் மனிதர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய கெட்ட அமல்களை, கேடுகெட்ட அந்த செயல்களை ஷைத்தான் அவர்களுக்கு அழகாக்கி காண்பிப்பான். எப்படி அந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்களுக்கு ஷைத்தான் அந்த போரின் பொழுது, பத்ரு போரின் பொழுது அவர்களுடைய அந்த தீமையான செயலை அவர்களுக்கு அழகாக்கி காண்பித்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கின்றான், அவர்களை நோக்கி ஷைத்தான் வந்து சொல்லுகின்றான், நீங்கள் தான் இன்றைக்கு வெற்றி பெறுவீர்கள், நீங்கள் நிறைய பேர் இருக்கின்றீர்கள், அவர்கள் குறைவான எண்ணிக்கையில் தான் இருக்கின்றார்கள், அதனால் நீங்கள் முன்னோக்கி செல்லுங்கள், உங்களை இன்று யாராலும் வெற்றி பெற முடியாது, நீங்கள் தான் இன்று வெற்றி பெறுவீர்கள் என்று ஷைத்தான் அவர்களை வழிகெடுக்கின்றான். அவர்கள் செய்யக்கூடிய அந்த தவறான செயலை ஷைத்தான் என்ன செய்கின்றான், அவர்களுக்கு அழகாக்கி காண்பிக்கின்றான். அவனுடைய அந்த ஷைத்தானுடைய பேச்சை கேட்டு அந்த பத்ரு போரிலே மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் வருகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்தில் இருந்து மலக்குமார்களை அனுப்புகின்றான். அந்த மலக்குமார்களை பார்த்துவிட்டு அந்த ஷைத்தான் என்ன செய்கின்றான்? இன்னி பரிஉன் மின்கும், நான் உங்களை விட்டு விலகிக் கொள்கின்றேன், நான் இதுவரை உங்களுடைய செயல்களை, உங்களுடைய தீமையான செயல்களை நான் உங்களுக்கு அழகாக்கி காண்பித்தேன். ஆனால் இப்பொழுது அல்லாஹினுடைய உதவி அந்த முஸ்லிம்களுக்கு வந்துவிட்ட காரணத்தினால் நான் என்ன செய்கின்றேன், உங்களை விட்டு விலகிக் கொள்ளுகின்றேன் என்று அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த ஷைத்தானை பற்றி சொல்லுகின்றான். இன்ன ஷைத்தான இன்ன ஷைத்தான கானலில் இன்சானி கஸூலா, நிச்சயமாக இந்த ஷைத்தான் என்பவன் மனிதர்களுக்கு எப்படிப்பட்டவனாக இருக்கின்றான் என்று சொன்னால் துரோகியாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பதிவு செய்கின்றான். இந்த ஷைத்தானுடைய திட்டங்களிலே அடுத்த திட்டம் என்னவென்று சொன்னால், மக்களை வழிகெடுப்பதிலே அல்லாஹ்வினுடைய நினைவை விட்டு அவன் நம்மை தூரப்படுத்துவான். நாம் இந்த உலகத்திலே எல்லா விஷயங்களும் நமக்கு தெரியும், நிறைய பயான்களிலே நாம் கேட்டிருப்போம், இந்த உலகம் என்பது அழிந்து போகக்கூடியது, இந்த உலகத்திலே நாம் நிறைய இந்த உலகத்திற்காக நாம் ஓட தேவை கிடையாது, இந்த உலகத்தை நோக்கி நம்முடைய பயணம் இருக்கக்கூடாது, நாளை மறுமைக்கான பயணம் இருக்க வேண்டும், நாம் தொழுக வேண்டும், நாம் ஜகாத் கொடுக்க வேண்டும், நாம் நோன்பு நோக்க வேண்டும், இது போன்ற நிறைய நல்ல அமல்களை நாம் தெரிந்து வைத்திருப்போம், நிறைய பயான்களிலே கேட்டிருப்போம். ஆனால் அந்த ஷைத்தான் என்ன செய்வான்? வந்து நம்மை வழிகெடுப்பான். நம்முடைய இந்த விஷயங்களை எல்லாம், நல்ல விஷயங்களை எல்லாம் ஷைத்தான் என்ன செய்வான்? மறக்கடிக்க செய்வான். எது போன்று என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய அந்த வேதனை வந்துவிட்டது என்று சொன்னால் கூட அந்த மனிதர்களுக்கு என்ன செய்யாது, அதனுடைய அந்த விஷயம் அவர்களுக்கு புரிய வராது. அல்லாஹ்வினுடைய வேதனை என்றே அவர்களுக்கு புரிய வராத அந்த அளவிற்கு ஷைத்தான் என்ன செய்வான்? அவர்களை வழிகெடுப்பான். எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், எப்படி உங்களை வழிகெடுப்பான் என்று சொன்னால் ஆது சமுதாயத்தை வழிகெடுத்தது போன்று உங்களை வழிகெடுப்பான். ஆது சமுதாயத்தை ஷைத்தான் எப்படி வழிகெடுத்தான்? அவர்களுடைய அந்த தீமையான செயல்களை, அவர்களுடைய அந்த பலத்தை ஷைத்தான் அவர்களுக்கு பயன்படுத்தினான். நம்மை விட இந்த உலகத்திலே யாரும் பலசாலி கிடையாது என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த விஷயத்தை என்ன செய்தான்? ஷைத்தான் அவர்களுக்கு எதிராக மாற்றினான். அவர்களை அல்லாஹ்வினுடைய நினைவை விட்டு அவர்களை வெளியேற்றினான், அவர்களை தூரப்படுத்தினான். அந்த அந்த நபி, அவர்களுக்காக அனுப்பப்பட்ட அந்த நபி வருகின்றார்கள், அவர்களிடத்திலே வந்து சொல்லுகின்றார்கள், உங்களுக்காக அல்லாஹ்வினுடைய வேதனை வந்திருக்கின்றது. அந்த வானத்தை பார்த்து சொல்லுகின்றார்கள், இந்த மேகங்கள் இருக்கின்றது, அது மழையை பொழிய போகின்றது, உங்களை அழிக்கப் போகின்றது என்று சொல்லுகின்றார்கள். அப்பொழுதும் அந்த சமுதாயத்தினர், அந்த ஆது சமுதாயத்தினர் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஹாதா ஆரிதுன் மும்தரி மும்தரினா, இந்த வானங்கள், இந்த மேகங்கள் எல்லாம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் எங்களுக்கு நல்ல மழையை பொழிய வைக்கும், எங்களுக்கு இது வேதனை எல்லாம் கிடையாது, நாங்கள் இதை வேதனையாக பார்க்கவில்லை என்று சொல்லி அந்த நபியை அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அவர்கள் அலட்சியப்படுத்துகின்றார்கள். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா என்ன செய்கின்றான்? அவர்களை அந்த மலையை கொண்டு அவர்களை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவர்களை அழிக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஷைத்தான் என்பவன் இப்படிப்பட்டவன் தான். அவனுடைய திட்டம் இதுவாகத்தான் இருக்கும். நம்மை எப்படியாவது அல்லாஹ்வினுடைய அந்த நினைவை விட்டு வெளியேற்றிவிட வேண்டும், நம்மை எப்படியாவது தொழுகையிலிருந்து அவன் நிறுத்திவிட வேண்டும், நம்மை நன்மையான காரியங்களை விட்டு நம்மை நிறுத்திவிட வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் என்ன செய்வான், அவன் முயற்சி செய்து கொண்டே இருப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், நீங்கள் அல்லாஹ்வினுடைய நினைவை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், எப்பொழுதும் நீங்கள் அல்லாஹ்வினுடைய நினைவிலேயே இருங்கள். அப்படி யாரெல்லாம் அல்லாஹ்வினுடைய நினைவிலே இல்லையோ அவர்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு இதயங்கள் இருக்கின்றது, ஆனால் அவர்கள் அதை கொண்டு சிந்திக்க மாட்டார்கள். வலஹும் அயூனுன் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு கண்கள் இருக்கின்றது, ஆனால் அவர்கள் அதை கொண்டு பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காதுகள் இருக்கின்றது, ஆனால் அதை கொண்டு அவர்கள் கேட்க மாட்டார்கள். உலாயிக கல் அன்ஆமி பல்ஹும் அதல், அவர்கள் எல்லாம் கால்நடைகளை போன்றவர்கள். அவர்கள் கால்நடைகள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், அந்த கால்நடைகள் கூட சில விஷயங்களிலே சிந்திக்கும், சில விஷயங்களை அது சரியாகத்தான் செய்யும். அந்த அந்த கால்நடைகளை விட அந்த மனிதர்கள் இருக்கின்றார்களே, யார் அல்லாஹ்வினுடைய நினைவை விட்டு வெளியேறி செல்லுகின்றார்களே, அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்வினுடைய நினைவை விட்டு தூரமாக செல்லுகின்றார்களே, அவர்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், பல்ஹும் அதல், அந்த அந்த கால்நடைகளை விட இவர்கள் கேவலமானவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். ஆக நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வினுடைய நினைவிலே நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நாம் நம்மை ஷைத்தான் எந்த அளவிற்கு வழிகெடுக்கின்றானோ அந்த அளவிற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்தில் இன்னும் நெருக்கத்தை ஏற்படுத்தும் பொழுது ஷைத்தான் நம்மை விட்டு வெளியேறி சென்று விடுவான். அந்த ஷைத்தானுடைய மூன்றாவது திட்டம் என்னவென்று சொன்னால் சௌஃப அஃபல் என்று சொல்லுவார்கள். சௌஃப அஃபல் என்று சொன்னால் அப்புறமா செஞ்சிக்கலாம் என்ற ஒரு எண்ணம். நாம் ஃபஜருக்காக எழுந்திருப்போம். அந்த ஷைத்தான் வந்து நம்முடைய காதிலே சொல்லுவான், இன்னும் நிறைய நேரம் இருக்குது, இப்பொழுதுதான் முஅஸ்ஸின் பாங்கு சொல்லி இருக்கின்றார், இன்னும் நிறைய நேரம் இருக்குது, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு எழுந்திக்கலாம் என்று தூங்குவோம். ஆனால் எழுந்து பார்த்தால் சூரியன் உதயமாகி விட்டிருக்கும். அந்த அளவுக்கு என்ன செய்வான் ஷைத்தான் வழிகெடுப்பான். எல்லா விஷயங்களிலும் நாம் ஒரு நன்மையான காரியத்தை முற்பட்டோம் என்று சொன்னால் ஷைத்தான் உடனே நம்முடைய உள்ளத்திலே வருவான், வந்து சொல்லுவான், இந்த விஷயத்தை நாம் அப்புறமா செஞ்சுக்கலாம். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவன் சஹாபாக்களை கூட என்ன செய்தான், அவன் இந்த திட்டத்தை வைத்து வழிகெடுத்தான். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் ஒரு போருக்கு செல்லவில்லை. போருக்கு செல்லாத காரணத்தினால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐம்பது நாட்கள் அவர்களுக்கு தண்டனையை தருகின்றார்கள். எந்த ஒரு சஹாபியும் நானும் என்ன செய்ய மாட்டேன், அந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே பேச மாட்டேன் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனையை அந்த சஹாபிக்கு தருகின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த தண்டனை எல்லாம் முடிந்து விட்ட பிறகு அந்த சஹாபிடத்திலே கேட்கப்படுகின்றது, ஏன் நீங்கள் அந்த போருக்கு வரவில்லை? அப்பொழுது அந்த சஹாபி அவர் சொல்லுகின்றார், நான் போருக்காக தயாரானேன். அப்பொழுது ஷைத்தான் என்னிடத்திலே வந்தான், வந்து சொன்னான், இன்னும் நிறைய நேரங்கள் இருக்கின்றது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பொழுதுதான் சொல்லி இருக்கின்றார்கள், அதனால் சிறிது நேரம் கழித்து நாம் என்ன செய்யலாம், அந்த போர் தயாரிப்புகளை செய்யலாம் என்று சொன்னான். நானும் அந்த ஷைத்தானுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு விட்டேன். சிறிது நேரமானது, சஹாபாக்கள் எல்லாம் அந்த போருக்காக தயாராகி விட்டார்கள். என்னுடைய மனம் சொன்னது, அப்புறமா பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நாம் தயாராகலாம். சஹாபாக்கள் எல்லாம் போருக்கான தயாரிப்புகளை செய்துவிட்டு அவர்கள் போருக்காக வெளியேறிவிட்டார்கள். என்னுடைய மனம் அப்பொழுதும் சொன்னது, நம்மிடத்தில் என்ன இருக்கின்றது, மிகப்பெரிய அதிவேகமாக செல்லக்கூடிய குதிரைகள் என்னிடத்திலே இருக்கின்றது, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு செல்லலாம் என்று கொஞ்ச நேரம் கழிச்சு செல்லலாம் என்று நான் என்ன செய்தேன், அப்படியே யோசித்துக் கொண்டே என்னுடைய வீட்டிலே இருந்தேன். சஹாபாக்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் போரை முடித்துவிட்டு மறுபடியும் மதீனாவிற்கே வந்துவிட்ட பிறகும் என்னுடைய மனம் சொன்னது, நாம் அப்புறமா செஞ்சுக்கலாம் என்று. அந்த அளவிற்கு என்ன செய்தான், ஷைத்தான் என்னை வழிகெடுத்து விட்டான் என்று சொல்லி அந்த சஹாபா என்ன செய்கின்றார், தன்னுடைய உண்மையான அந்த எக்ஸ்பீரியன்ஸை, அந்த விஷயத்தை அந்த சஹாபி என்ன செய்கின்றார், ஹதீஸிலே சொல்லுகின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது எல்லாம் ஷைத்தானுடைய திட்டமாக இருக்கின்றது. இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் அந்த ஷைத்தானுடைய திட்டங்களை பற்றி பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் அந்த ஷைத்தானுடைய தீங்கை விட்டு பாதுகாப்பானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.